வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. Odisha ரயில்கள் விபத்து சார்ந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் புயல் வெடிச்சிருக்குங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சியில போலாம். ஒடிஷால ரயில்கள் எப்படி விபத்துக்குள்ளாச்சு? ஏன்னா ஒரு ரயில் ரெண்டு ரயில்னா பரவாயில்ல, மூன்று ரயில்கள் ஒரே இடத்துல விபத்துனா இது அவ்வளோ சீக்கிரம் ஜீர்ணிக்க முடியாத ஒரு விபத்து தான். அப்பேற்பட்ட இந்த விபத்துல எது உண்மை அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம ரயில்வே போர்டு இருக்குல்ல, அது முக்கியமான பரிந்துரை ஒன்றத்தை மேற்கொண்டிருந்துச்சு சிபிஐ சார்ந்து. இது போல சிபிஐ இந்த விஷயத்துல விசாரணை பண்ணா சரியா இருக்கும், உண்மை வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பரிந்துரை முன்வைக்கப்பட்ட அடுத்த சில மணி நேரங்கள்லேயே இந்த விபத்து சார்ந்து விசாரிக்கும் அப்படின்ட்டு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்பட்டுருச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த டீமை ஃபார்ம் பண்ற ப்ராசஸ் எல்லாமே பட்டு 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 முடிஞ்சது. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்து நபர்களை கொண்ட அந்த சிபிஐ ப்ரோப் டீம் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த பத்து சிபிஐ அஃபிஷியல்ஸ் தான் இந்த விபத்து சம்பந்தமா முழுக்க முழுக்க விசாரணை பண்றாங்க. விசாரணை எப்போ ஆரம்பிக்கும்னு கேட்டீங்கன்னா உடனே ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த விபத்து நடந்த பகுதி இருக்குல்ல, அதுக்கே டைரக்டா அந்த அதிகாரிகள் போயிருக்காங்க. முதற்கட்ட ஃபைண்டிங்ஸ் அப்படின்ற பட்டியலையும் அவங்க தயார் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்களாம். இந்த விசாரணை இன்னும் நிச்சயமா போகணும், சுயாதீனமா போகணும், யாரோட தலையீடும் இல்லாம, இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாம. அப்படி இருந்தா மட்டும்தான் உண்மை என்னன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் முழுமையா தெரிய வரும். விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்க, பார்க்கல என்ன ஆகுதுன்ட்டு. ஒரு பக்கம் சிபிஐ இந்த விபத்து விசாரணை ஆரம்பிச்சிட்டாங்களா, இன்னொரு பக்கம் இந்தியாவோட பிரதானமான எதிர்கட்சிகள்லாம் இந்த விவகாரம் சார்ந்து தங்களோட அதிருப்தியவும் கண்டனத்தையும் பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படிங்க இது நடக்கலாம்? எப்பவுமே சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்கிற எதிர்கட்சிகளே தான் இப்ப என்ன தெரியுமா கேட்கறாங்க, இந்த விவகாரத்துல சிபிஐ விசாரிக்காம இருந்தாலும் நல்லா இருக்குமே, சுயாதீனமா நீதிமன்ற மேற்பார்வையில எதனா ஒரு அமைப்பு விசாரிச்சா சரியா இருக்குமே அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா பன்னிரெண்டு எதிர்கட்சிகள் திடீர்னு ஒரு மீட்டிங்கை கண்டக்ட் பண்றாங்க காங்கிரஸ் தலைமையில. அந்த மீட்டிங்ல ஒரு தீர்மானத்தை எடுக்கிறாங்க. இந்த விபத்து சம்பந்தமா சிபிஐ விசாரிக்கிறது சரியான முடிவு இல்லை அப்படின்னு தங்களோட கண்டனங்களை அந்த தீர்மானத்துல பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த பன்னிரெண்டு எதிர்கட்சிகள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா Congress, C P I, C P I M, C P I M L Liberation, C P I M L Red Star, All India Forward Bloc, Samajwadi Party, R J D, N C P, R P I, A A P, Aam ஆத்மிங்க, Samata Kranti Dal. இதுதான் அந்த பன்னிரெண்டு எதிர்கட்சிகள். அந்த எதிர்கட்சிகள் அந்த தீர்மானத்துல என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சிபிஐ விசாரணை எந்த ஒரு விபத்து வழக்குக்கு தேவையே இல்லை அப்படின்றாங்க. எடுத்தது இதுதான் சொல்றாங்க. இதுக்கான காரணம் அவங்க என்னத்தை கோட் பண்றாங்கன்னா, பாஜக விரும்புறத சிபிஐ அபிஷியல் செய்ய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மத்தியில் அவங்க வந்து ஆண்டுகிட்டு இருக்காங்க. இந்த விபத்து நடந்திருக்க விஷயம் சார்ந்து மத்திய அரசு விரும்புறதையே இந்த சிபிஐ அபிஷியல்ஸ் அவங்களோட ஃபைண்டிங்கா முன் வச்சுட்டா இது அவங்களுக்கு சாதகமா மாறிடும், அரசினருக்கு. அப்படி இருக்கக்கூடாது, இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாம உண்மையை வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு சிபிஐ விசாரணை இந்த கேஸுக்கு தேவையில்லைன்னு சொல்லி அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நீதிமன்ற மேற்பார்வையில விசாரணை நடக்கணும்னு அழுத்தமா வலியுறுத்தியிருக்காங்க. ஆக்சுவலா நீதிமன்றம் அவங்க சொல்றது சுப்ரீம் கோர்ட்டோட மேற்பார்வையின் கீழே கூட சொல்லலாம்.
இதுக்காக என்ன சொல்றாங்கன்னா, எஸ்ஐடி, அதாவது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம், இந்த டீமை உருவாக்கி இந்த டீமை கோர்ட்டு ஃபுல்லாக மானிட்டர் பண்ணி கோர்ட்டு மட்டும்தான் அந்த டீமுக்கு ஃபுல்லாக ஆர்டர்ஸை பிறப்பிக்கிற மாதிரி இருக்கணும். நடுவில் அரசாங்கத்தவர்கள் யாருமே வரக்கூடாது. அப்படி இந்த எஸ்ஐடி விசாரணை நடந்துச்சுன்னா இதை எதிர்கட்சிகள் முழுமையாக வரவேற்கிறோம். இதை விட்டுட்டு சிபிஐ மூலமா நீங்க விசாரணை தொடர்ந்து கண்டக்ட் பண்ணிட்டே போனீங்கன்னா எங்களுக்கே தெரியும் உண்மை வெளியே வராது அப்படின்னு இவங்க சொல்றாங்க. இந்த ஒரு விஷயத்தை கூடவே அந்த தீர்மானத்துல இன்னொரு லைனையும் அவங்க கோட் பண்ணியிருந்தாங்க. அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் இருக்காங்களே, மத்திய ரயில்வே துறை அமைச்சர், இவரை உடனடியா பதவி விலகணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இந்த எதிர்கட்சிகளோட தீர்மானம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் எம்பி சு வெங்கடேசன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காப்ல, ஓய்வு பெற்ற நீதிபதி இந்த விபத்து சார்ந்த விசாரணையை முன்னெடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறாருங்க. இவரோட இந்த கோரிக்கை இருக்குல்ல, இதையே தான் அந்த எதிர்கட்சிகள் தீர்மானமா சொல்லியிருந்தாங்க வேற ஒரு வடிவத்துல. ஆனா இந்த ரெண்டு தரப்புல ஒத்து போறது சிபிஐ வேண்டாம் அப்படின்றது தான். அவங்களெல்லாம் கூட விடுங்க, மம்தா பானர்ஜி அவர்கள் மேற்கு வங்கத்தோட முதலமைச்சர், அவங்க தடாலடி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதாவது சிபிஐ இந்த விசாரணையை கையில் எடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சதுமே மம்தா பானர்ஜி அவர்கள் இந்த ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்றாங்க, இந்த ரயில் விபத்தை பத்தி உண்மை மக்களுக்கு தெரிஞ்சே ஆகணும், அது முழுமையான உண்மையா இருக்கணும்ன்றாங்க. அந்த வேர்டிங்ஸ் அண்டர்லைன் பண்ணிங்க, முழுமையான உண்மை, உண்மையை மறைக்க இது நேரம் இல்லைன்னு சொல்றாங்க. எதுக்காக சொல்றாங்க புரியுதா? சிபிஐ மூலமா இதுதான் ஃபைண்டிங் அப்படின்ற விஷயம் தெரிய வந்து இது மத்திய அரசு விரும்புற ஃபைண்டிங்கா இருந்தா சரியா வராது, அவங்க இன்ஃபுளுன்ஸால வெளிவந்த தகவலா இருந்தா சரியா வராது. ஸோ அதனால சிபிஐ விசாரணை இதுக்கு தேவையான்ற மாதிரி தான் இவங்களோட இந்த விமர்சனம் அமைஞ்சிருக்கு. ஸோ இதுக்காக தான் உண்மையை மறைக்க இது நேரம் இல்லைன்றாங்க. இப்போ மக்களுக்கு ஒரு டவுட் வரலாம், எதுக்காக இப்போ எதிர்கட்சிகள் எல்லாம் ஓரணியில திரண்டு சிபிஐ விசாரணையே வேண்டாம்னு சொல்லணும்? நம்ம இந்தியாவிலேயே உச்சபட்ச அதிகாரம் கொண்ட ஒரு புலனாய்வு அமைப்புனா சிபிஐ தான். அப்படி இருக்கிறப்ப அவங்களே வேண்டான்றாங்கன்னா என்ன ரீசன்? எதுக்கு எதிர்கட்சி இது போல பண்ணுது? இந்த நேரத்தில் அரசியல் பண்றாங்களான்னு கேட்டீங்கன்னா இதுக்கு நான் எந்த பதில சொன்னாலும் எனக்கு ஒரு கட்சி சாய விழும். ஸோ அதனால மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். ஆனா எதிர்கட்சிகள் எதிர்க்கிறதுக்கு ஒரு பிரதான காரணம் இருக்குங்க, சாபட்டாஜ் அப்படின்றத அந்த காரணம். சாபட்டாஜ்னா தமிழ் நாம நாச வேலை அப்படின்னு சொல்லுவோம். இந்த நக்சல் செய்யறது, பயங்கரவாதிகள் செய்யறதெல்லாம் வரும் பார்த்தீங்களா, அதெல்லாம் இந்த சாபட்டாஜ் கீழே வந்துடும். ஆனா நம்ம இந்தியன் ரயில்வே சிஸ்டம் இருக்கு பாருங்க, இதை ஓவர் கம் பண்ணி ஒருத்தர் உள்ள வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இது போல பெரும் விபத்து, அதுவும் மூன்று ரயில்கள் ஒரு நேரத்தில் விபத்தாகிற மாதிரிலாம் யோசிச்சு இம்ப்ளிமெண்ட் பண்றது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப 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 ரேரு, ரேரஸ்ட் ஆக்சுவலா அது. ஆனா அந்த சந்தேகம் தான் இப்ப பல பேருக்கு வளர்த்துக்கிட்டு வருது. இந்த சிபிஐ மட்டும் விசாரணையை ஃபுல்லா முடிச்சுட்டு நாச வேலை காரணமா இருக்கு, யாரோ இது போல இந்திய மக்கள் மேல வன்மம் கொண்டு இது போல வேலையை பார்த்திருக்காங்க, அரசுக்கு எதிரான மனநிலையில இருக்கிறவங்க இது போல வேலையை பார்த்திருக்காங்கன்னு ஒரு விசாரணை அறிக்கையை முடிவை மட்டும் வெளியிட்டாங்க அப்படின்னா இது யாருக்கு சாதகமா இருக்கும்? ஆப்வியஸ்லி மத்திய அரசுக்கு. டெக்னிக்கல் ஃபெயிலியர்ன்ற வார்த்தையை இப்போ இருக்க ரயில்வே அமைச்சர் பயன்படுத்தவே இல்லை, ஒன்று. இன்னொரு பக்கம் ரயில்வே ஊழியர்கள் மெத்தனம் அப்படின்னும் அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தவே இல்லை.
இந்த எலக்ட்ரானிக் இன்டர்லாக்கிங் சிஸ்டம்ல சேஞ்ச் ஏற்பட்டிருக்குன்னு மட்டும்தான் ரயில்வே அமைச்சர் சொல்லியிருக்காரு. ஸோ அங்கே ஒரு ஃபெயிலியர்ன்ற வார்த்தையை பயன்படுத்தவே இல்லைன்றது தெளிவாக தெரியுது. ஸோ சாபட்டாஜ்னு மட்டும் சிபிஐ சொல்லிட்டாங்க அப்படின்னா இது முழுக்க முழுக்க மத்திய அரசுக்கு ஆதரவான ஒரு விசாரணை முடிவாக அமைஞ்சிரும். இது நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் எதிர்கட்சிகள் இப்போ போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. அண்ட் அல்டிமேட்லி எலெக்ஷன் நடக்கும் பார்த்தீங்களா, அந்த டைம்ல பரப்புரையெல்லாம் மேற்கொள்வாங்களே, அப்போ நாச வேலைன்னு இந்த விபத்தை சுட்டி காட்டி ஓட்டுகளை வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கும் அப்படின்றதுனால தான் எதிர்கட்சிகள் ஆரம்பத்துல முட்டுக்கட்டை போட்டுட்டு இருக்காங்க. இந்த ஒடிஷா ரயில்கள் விபத்து அவ்வளோ பேர் இறந்துருக்காங்க. ஆனா இந்த நேரத்துல இந்த விபத்து அரசியலா மாற்றப்பட்டுட்டு இருக்கிறது கண்ணு முன்னாடி தெரியுதுங்க. ஆனா எந்த பக்கம் தவறுன்னு தான் தெரியல. சிபிஐ விசாரணை கோரியிருக்காங்களா ரயில்வே போர்டு, இந்த பக்கம் தப்புன்னு சொல்றதா இல்ல இந்த பக்கம் எதிர்கட்சிகளா சொல்றாங்க பாருங்க, நீங்க சாபட்டாஜ்னு சொல்லிட்டு இந்த கேஸை முடிக்க பார்ப்பீங்க, அதனால சரி வராது, இந்த பக்கம் தப்புன்னு சொல்றதா? It's up to you மக்களே. இதுக்கு நடுவுல பிரதமர் மோடி அவர்களை நோக்கி இந்த காங்கிரஸோட தலைவர் இருக்கார்ல மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் ஐந்து கேள்விகளை, முக்கியமான கேள்விகளை முன் வச்சிருக்காரு. இந்த கேள்விகளை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி நான் டிஸ்க்ளைமர் கொடுத்துட்றேன். சொல்லியிருக்க ஆளை பார்க்க வேண்டாம், அவர் எந்த கட்சியை சார்ந்தவர்னு பார்க்க வேண்டாம், சொல்லியிருக்க விஷயங்கள் இருக்குல்ல அந்த கான்டென்ட், இதை பத்தி மட்டும் பாருங்க, யோசிங்க. அப்பதான் நாம எந்த பக்கமும் சாயாம மக்கள் ஒரு விழிப்புணர்வு மனநிலைக்கு வர முடியும். ஓகே, முதல் கேள்வி, இந்த இந்தியன் ரயில்வேல எடுத்துக்கிட்டீங்கன்னா கடந்த ஒன்பது ஆண்டுகளா மூன்று லட்சம் பணியிடங்கள் நிரப்பப்படாமையே இருக்கு, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்கிறாருங்க. ரெண்டாவது கேள்வி, ரயில் ஓட்டுநர்களுக்கு கூடுதல் நேரம் ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு பணிச்சுமை கொடுக்குறீங்களே, கட்டாயப்படுத்துறீங்களே, இதெல்லாம் சரியா, இது எதுக்காக அப்படின்னு கேட்கிறாரு. மூன்றாவது கேள்வி, பிரச்சனையை திசை திருப்பறதுக்காக தான் சிபிஐ விசாரணையா அப்படின்னு கேட்குறாங்க. இப்ப நாடு முழுக்கவும் சிபிஐ விசாரணை தேவையா இல்லையான்றது சம்பந்தமா பெரிய விவாதம் போயிட்டு இருக்கு. அந்த விவாதத்தை இன்னும் அதிகப்படுத்துற மாதிரி தான் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களோட இந்த மூன்றாவது கேள்வி அமைஞ்சிருக்கு. நான்காவது கேள்வி, ரயில்கள்ல பெண்களுக்கும் குழந்தைங்களுக்கும் முதியவர்களுக்கும் இதுக்கு முன்னாடி வரைக்கும் சலுகைகள் கொடுக்கப்பட்டிருந்துச்சு, ஆனா இதை மத்திய அரசு நீக்கிட்டீங்க, ரத்து பண்ணிட்டீங்க எல்லாத்தையுமே, இது எதுக்காக அப்படின்னு கேட்கிறாரு. ஐந்தாவது கேள்வி அல்டிமேட்டான கேள்விதான், காங்கிரஸ் அதை யோசிச்சு பார்க்கணும், அப்பேற்பட்ட ஒரு கேள்விதான். அதாவது காங்கிரஸோட ரக்ஷா கவச் அப்படின்ற திட்டத்தை கவச் அப்படின்னு மாத்துனீங்க, யாரோ மத்திய அரசு சொல்றாரு மாத்துனீங்க, சரி மாத்திரதா மாத்திட்டீங்க, அதை நான்கு சதவிகிதம் தடங்கள்ல மட்டும் செயல்படுத்தி இருக்கீங்க. ஏன் மிச்சம் இருக்க தொண்ணூற்றாறு சதவீதம் தடங்கள்லையும் இந்த ரயில் தடங்கள்லையும் அதை நீங்க பொருத்தி இருக்கலாமே, எதுக்காக அதை செய்யாம விட்டீங்க அப்படின்னு கேட்கிறாருங்க. கேள்வி சரியான கேள்விதான். ஆனா அவங்க சொல்லியிருக்க நம்பர்ஸ் இருக்குல்ல, மல்லிகார்ஜுன கார்கே சொல்லியிருக்க நம்பர்ஸ், இதை மத்திய அரசுனா கிளாரிஃபை பண்ணல. அவங்க என்ன பதில்கள் கொடுக்குறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம், பதில்கள் தராங்களான்னு பார்த்துட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இங்க எனக்கு என்ன உதைக்குதுன்னா, இப்போ இவ்வளோ பெரிய விபத்து நடந்துருச்சு, இதில் கவச் சிஸ்டம் அப்படின்ற ஒன்றத்தை ஆல்ரெடி பட்ஜெட் அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க, ப்ரெசன்டேஷனை அந்த ரயில்வே அமைச்சரை பண்ணி காமிச்சிட்டாரு. இது போல ரெண்டு ரயில்கள் ஒரு ட்ராக்ல வருது அப்படின்னா மோதுறதுக்கு முன்னாடி it means ஒரு நானூறு மீட்டர் கேப்லேயே ரெண்டு ரயில்கள் ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் ஆகிடும் அப்படின்ற சிஸ்டம் அது. அப்பேற்பட்ட சிஸ்டம் நீங்க எதுக்கு முழுமையா இம்ப்ளிமெண்ட் பண்ணாம இருக்கீங்க, அது இதுன்னு கேள்விகள் ரைஸ் ஆகுது. இப்போ விபத்து நடந்திருக்கிறதுனால சரி, இது ஆக்சுவலாக கவச் சிஸ்டம் உள்ள இருக்கா இல்லையான்ற டவுட்ல இருக்கு இந்த விபத்து சார்ந்து.
ஒருவேளை அந்த சிஸ்டம் இருந்தும் இது நடந்திருந்துச்சு அப்படின்னா காங்கிரஸ் என்ன பண்ணும்? எங்களோட திட்டம் ரக்ஷா கவச் அப்படின்றது, ஸோ அதை கொண்டு வந்ததுனால தான் இப்போ ஏற்பட்ட விபத்து நடந்துருச்சு அப்படின்னு ஒத்துப்பாங்களா என்ன? ஒத்துக்க மாட்டாங்களா? ஆக்சுவலாக இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் காங்கிரஸ்க்கு ஆதரவாவோ பாஜகவுக்கு ஆதரவாவோ பேசுகிறோம்னு நினைக்காதீங்க. சொல்லியிருக்க விஷயத்தை நீங்களே யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே உண்மை புரியும். ஒரு பெரிய அனர்த்தம் நடந்துச்சுன்னா பேக் அடிச்சிருவாங்க. ஆனால் அதுவே ஒரு பெரிய விக்டரியாகவும் நடந்துருச்சுன்னா எங்களுதுன்னு உரிமை கொண்டாடுவாங்க. இவங்க மட்டும் இல்லை, அந்த பக்கமும் அதே தான் பண்றாங்க. இந்த அரசியல் விளையாட்டு அப்படின்னு இருக்குல்ல, அது விபத்துல கூட எப்படி ஹப்பா செயல்பட்டு இருக்குன்னு மக்கள் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் நம்புறேன். மல்லிகார்ஜுன கார்கே அவர்களுக்கு எழுப்பியிருக்க அந்த ஐந்து கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கும் மக்கள் நீங்க நம்புறீங்களா? சரி, ரைட்டு விடுங்க. பீகாரோட முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் வருஷம் மேற்கு வங்கத்துல ஒரு ரயில் விபத்து ஏற்பட்டுச்சு. அந்த டைம்ல நான் தான் ரயில்வே அமைச்சரா இருந்தேன். நான் யோசிக்கவே இல்லை, உடனடியா பிரதமர் வாஜ்பாயை சந்திச்சேன். அவர்கிட்ட என்னோட ராஜினாமா கடிதத்தை கொடுத்தேன். நான் ரிசைன் பண்ணிட்டு வெளியே வந்துட்டே இருந்தேன் அப்படின்றார். ஸோ அவர் என்ன சொல்ல வர்றார் புரியுதா? இப்ப ரயில்வே அமைச்சர் எந்த ஒரு விபத்து சார்ந்து பொறுப்பேற்றுக்கவே இல்லை. அவர் பொறுப்பேற்றிருந்தாருன்னா இன்னத்துக்கு ராஜினாமா பண்ணிருக்கணும், பண்ணல. அதை தான் மறைமுகமா இப்படி சொல்லியிருக்காரு. முன்னாடிலாம் ரயில்களுக்குன்னு தனி பட்ஜெட் இருக்கும். இது மக்கள் உங்களுக்கே தெரியும் நம்புறேன். பட்ஜெட்டை தனித்தனியாக தாக்கல் பண்ணுவாங்க. ரயில்வே பட்ஜெட் தனியா இருக்கும், பொது பட்ஜெட் தனியா இருக்கும். அப்பேற்பட்ட ரயில்வே பட்ஜெட் தனி ரயில்வே பட்ஜெட் அப்படின்றது இப்ப இல்லாமையே போயிடுச்சு. இதை பாஜக அரசு ஒழிச்சே விட்டுருச்சு. இதுவே முதல்ல என்னை பொறுத்த வரைக்கும் சரியா இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு பக்கம் அரசியல் சண்டை பெருசா போயிட்டு இருக்கு, நான் நீனு கை காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நடக்கிறது கொடுமைங்க. ஒடிஷா அரசு இப்ப என்ன சொல்லியிருக்கு, இருநூற்றி எழுபத்தஞ்சு பேர் அந்த உயிரிழந்தாங்கன்னா அந்த கோர விபத்துல இந்த இருநூற்றி எழுபத்தஞ்சு பேர்ல நூற்று ஒரு சடலங்கள் அடையாளம் காணப்படவே இல்லையாங்க. இப்ப வரைக்கும் ஐம்பத்தைந்து சடலங்கள் அடையாளம் காணப்பட்டு உறவினர்கள் கிட்ட ஒப்படைச்சிருக்காங்களாம். அப்ப எஞ்சி இருக்க சடலங்கள் நிலைமை, அடையாளம் தெரியாத சடலங்களும் வந்துட்டாலே ஆயிரத்தெட்டு சந்தேகங்கள் வரும் இல்லையா? ஏழு பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்குங்க இப்போ இந்த விபத்து சார்ந்து. ஒடிஷா அரசு ரயில்வே காவல்துறை இருக்குல்ல, அவங்க முதல் தகவல் அறிக்கையை பதிவு பண்ணிட்டாங்க. இந்த தகவல் அறிக்கை சிபிஐ ப்ரோப் இருக்குல்ல, அதுல ஒரு இன்டர் கனெக்டா மாறுமோன்ற சந்தேகம் தான் பல பேருக்கு எழுந்திருக்கு. இப்ப நீங்க பாக்குற இமேஜ் இருக்குல்ல, ஒரு ரயில்வே தொழிலாளர் அந்த தண்டவாளங்கள் சார்ந்து ஏதோ ஆய்வு பண்ணிட்டு இருக்க மாதிரி இதாங்க நடந்திருக்கு. இப்போ இந்த விபத்து நடந்த பாலசோர் மாவட்டம் இருக்குல்ல ஒடிஷால, அங்க இப்ப புதுசா ட்ராக்கை ரீஸ்டோர் பண்ணிருக்காங்க. அந்த இடத்துல அந்த புதுசா ரீஸ்டோர் பண்ண ட்ராக்கை அங்க இருக்க ரயில்வே தொழிலாளர்கள் இப்ப முழு மூச்சா ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதைத்தான் கேட்கிறோம். அந்தந்த காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டு ஊழியர்களுக்கு பணிச்சுமை குறைக்கப்பட்டு அவங்க இது போல வேலையை செம்பட ஒழுங்கா பார்த்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா ஏன் இந்த விபத்துல நடக்க போகுது? இப்ப விடிச்சு என்ன பிரயோஜனம்? இந்த அனர்த்தத்தை பயன்படுத்தியும் சில பேர் காசு பார்க்க துடிக்கிறாங்கன்னா என்னங்க சொல்றது? என்ன இருக்குன்னா, ஒரு லேடி வந்திருக்காங்க. வந்துட்டு என் ஹஸ்பண்ட் இறந்துட்டாப்ல, இந்த ரயில் விபத்துல இறந்துட்டார் சொல்லிட்டு இந்த இழப்பீட்டு தொகை இருக்கு பாருங்க, அரசு அறிவிச்சிருக்கிறது, இதை கிளைம் பண்றதுக்காக பொய் சொல்லியிருக்காங்க. இது மாதிரி விசாரிச்சு பார்த்தா ஒரு சில பேர் கிளம்பி வந்திருக்காங்க, இந்த டெட் பாடி என்னோட கணவர், அந்த டெட் பாடி என்னோட தம்பி, அது இதுன்னு உரிமை கொண்டாடுறதுக்கு. ஏன்னா அந்த பாடி அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களோடதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா அஞ்சு லட்சம் ரூபாயிலிருந்து அதிகபட்சம் பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் அவங்களுக்கு இழப்பீட்டு தொகை கிடைக்கும். இதுக்காக பொய் புரட்ட சொல்லி முன்னாடி வர கேவலமான நபர்களும் நம்ம நாட்டுல வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க. இந்த பொய்யான உறவினர்கள்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மக்கள் வந்துகிட்டு இருக்காங்களே, இன்னொரு பக்கம் விபத்துல பாதிக்கப்பட்ட உறவினர்களை உண்மையிலேயே கண்டறியணும் அப்படின்ற நோக்கத்துல ரயில்வே ஹெல்ப்லைன் நம்பர்ஸ் வெளியிடப்பட்டிருக்குங்க. இந்த நம்பர்ஸ் மூலமா தகவல்களை நீங்க தெரிவிக்க முடியும். சொல்றேன், உங்களுக்கு தேவைன்னா நோட் பண்ணிக்கோங்க. முதல் நம்பர் ஒன் த்ரீ நைன், ரெண்டாவது number one eight double zero three four five zero zero six one, மூன்றாவது number one nine two nine. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரயில்வே காலி பணியிடங்கள் இருக்குல்ல, இதை நிரப்பியே தான் ஆகணும். பட்ஜெட்ல துண்டு விழுது அது இதுன்னு சொல்லிட்டு என்ன சாக்குகள் சொன்னாலும் இதே காங்கிரஸ் அந்த ஆட்சியில அமர்ந்திருந்தாங்கன்னா பாஜக விமர்சனம் பண்ணியிருப்பாங்களே. சிம்பிள், இவ்வளவுதான். இப்போ இவங்க இருக்காங்க பாஜக மத்தியில அப்படின்னு இருக்கப்ப விமர்சனங்கள் வரதான் செய்யும். காலி பணியிடன்ற ஒண்ணு கூட ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல இல்லைன்னு சொல்ல முடியுமா என்ன? ஒருத்தராவது அதுக்கு வாக்குறுதி அளிக்க முடியுமா என்ன? கண்டிப்பா காலி பணியிடங்கள் இருக்கும். இல்லாம எங்க அதுக்கு ஆட்சேர்ப்புலாம் அடிக்கடி போயிட்டு இருக்கோம். ஆனா அது பத்தல அப்படின்றதான் எதிர்கட்சிகளோட குற்றச்சாட்டா இருக்கு. குற்றச்சாட்டை சொன்னவங்களை பார்க்க வேண்டாம், அந்த குற்றச்சாட்டை பத்தி மட்டும் நம்ம பார்க்கலாம். ரயில்வேல காலி பணியிடங்கள் அதிகமா இருக்குன்ற குற்றச்சாட்டு எழுந்துகிட்டு இருக்குல்ல, ஒண்ணு காலி பணியிடங்களே கிடையாதுப்பா, இந்தந்த வேலைக்கு இந்த நாட்கள் கரெக்டா எடுத்து வச்சிருக்கோம் அப்படின்னு அரசு நம்பர்ஸை வெளியிட்டா சூப்பரா இருக்கும். இத்தனை பேர் இந்த பொசிஷன்ல இருக்காங்கன்னு. அப்படி அரசு அந்த விளக்க குறிப்பை வெளியிட தவறிட்டாங்கன்னா எதிர்கட்சிகள் குற்றம் சுமத்துறது உண்மையா தான் இருக்கும். ரயில்வே துறையில காலி பணியிடங்கள் அவ்வளோ இருக்குன்னு அர்த்தம். அவ்வளோ காலி பணியிடங்கள் இருக்குன்னா இருக்கிற ஊழியர்களை வச்சே வேலை வாங்கணும்னு அர்த்தம். மூணு பேர் செய்யற வேலையை ஒருத்தர் தலையில கட்டினா அது திறம்பட செய்ய முடியும்னு நினைக்கிறீங்களா? இது போல தொழிலாளர்களுக்கான மன அழுத்தம், மன உளைச்சல் அதிகமாகிறப்ப விபத்துக்களும் ஏற்படும், தவிர்க்க முடியாத ஒண்ணுதான் அது. ஸோ எதிர்கால விபத்துகளை தடுக்கணும் அப்படின்னா காலி பணியிடங்களை நிரப்புறது நல்லது இப்பவே. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், அரசியல் ஆதாயம்னு ஒண்ணு இருக்குல்ல, இதை தேடுறதுக்கு கட்சிகள் முயற்சிக்குதோன்ற ஐயப்பாடு பொதுமக்கள் மத்தியிலே எழுந்திருக்கு. இது ஆக்சுவலா இந்த கட்சி பண்றாங்க, அந்த கட்சி பண்றாங்க, ஆளும் தரப்பு பண்ணுது, எதிர் தரப்பு பண்ணுது, இப்படி நான் கோட் பண்ண விரும்பலைங்க. ஆனா அரசியல் ஆதாயம் தேட இதுல முயற்சி நடக்கிற பிம்பம் மட்டும் பெருசா எழுந்திருக்கு. அரசியல் ஆதாயத்தை விட மனிதநேயன்ற ஒண்ணு இருக்கு, பார்த்து செஞ்சா சரி. ஏன்னா ஓட்டு போட்டிருக்கிறது மக்கள் தான், புரிஞ்சிருக்கும் நம்புறேன். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஆக்சுவலா ரொம்ப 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 மனசையே ஒரு மாதிரி பத பதக்க வைக்கிற ஒரு அப்டேட் தாங்க இது. என்ன இருக்குன்னா, இந்த கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் விபத்துல சிக்கினாங்க பாருங்க, அதுல ஒரு பையனும் சிக்கியிருக்காப்புல. அவரு உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்துலயும் அவரோட அப்பாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு, இது போல ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுப்பா ட்ரெயின், இது போல எனக்கு காயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு அந்த பதட்டத்தோடவும் வலியோடவும் பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் ஃபோன் கட்டு. அந்த அப்பா பதறி அடிச்சுக்கிட்டு என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு ஃபுல்லா தேடி இருக்காருங்க. அந்த ஸ்பாட்டுக்கு போயிருக்காரு, அங்க பையனை காணோம். அங்க விசாரிச்சு பார்த்தா, சார் இப்பதான் வண்டியில போட்டு எல்லாரையும் கொண்டு போனாங்க சார் அப்படின்றாங்க. சரி பையன் காயம் பட்டிருக்கு தானே சொன்னா, உயிரோட தானே இருக்கான், அப்ப மருத்துவமனை ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருப்பான்னு சொல்லிட்டு இந்த சிகிச்சையில வழங்கிட்டு இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த இடங்களை போய் பாக்குறாரு. ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலா, அப்புறம் இங்க தற்காலிக மெடிக்கல் கேம்ப்ஸ்லாம் அமைச்சிருக்காங்க. ஒரு சில ஸ்கூல்ஸ்ல கூட கேம்ப்ஸை போட்டிருக்காங்க, மெடிக்கல் கேம்ப்ஸை. அங்கேயும் போய் செக் பண்ணிருக்காரு, அங்க பையனை காணோம்.
என்ன ட்ரீட்மெண்ட் தானே கொடுத்துட்டு இருக்கணும் பையனுக்கு காணுமேன்னு சொல்லிட்டு பதறிட்டு இருக்கும் போதுதான் ஒரு குறிப்பிட்ட ஸ்பாட்டுக்கு போயிருக்காருங்க. அங்கே போயிட்டு விசாரிச்சிருக்காரு, இது போல என் பையன் உயிரோட இருந்தாப்புல ஃபோன் கூட பண்ணார், எனக்கு காயம் ஏற்பட்டுச்சு அவ்வளோதான், ட்ரீட்மெண்ட் தான் கொடுப்பாங்கன்னு நினச்சி வந்தேன், ஆனால் பையன் எங்கேயுமே காணும் அப்படின்னுட்டு. அப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்க, இல்லைங்க படுகாயம் பல பேர் அடைஞ்சிருந்தாங்க, அதில் சில பேர் இறந்துட்டாங்க, இறந்த பிணக்குவியல்கள்லாம் பின்னாடி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க கை காமிச்சிருக்காங்க. இந்த அப்பா பதட்டம், ஐயோ பையன் செத்துறானா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு பார்த்தா அந்த பிணங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல இடது கை லைட்டாக துடிப்பில் இருந்திருக்கு. அந்த பையன் அங்கே இருந்திருக்காரு. இது ஆக்சுவலாக அவங்க அப்பா முதல்ல பார்க்கவே இல்லை, அடையாளம் சொல்லியிருக்காரு அங்கே ஒர்க் பண்ணுறவங்கிட்ட, கையில் கயிறு கட்டியிருப்பான், இது போல இருப்பான் அது போல இருப்பான், அங்கே அடையாளம் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் உள்ளே போய் பார்க்குறப்ப தான் அந்த பையனுக்கு மூச்சு இருந்திருக்கு. அப்புறம் அங்கேருந்து அவரை கூட்டு வந்து காப்பாற்றிருக்காங்க. வெளி உலகத்துக்கு தெரிஞ்சு எந்த ஒரு சம்பவம் தெரியாம எத்தனை நடக்குதோ. ஒரு விபத்துல சிக்கிட்டாங்க, அவங்க சார்ந்த ட்ரீட்மெண்ட்டு இது போல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கப்ப அங்கேயும் அலட்சியம் இருக்கான்ற கேள்வி தான் அங்கே பெருசாக ரைஸ் ஆகுது. நாளா சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த விபத்துல உயிரிழந்தாங்களே அவங்க ஒவ்வொருத்தருக்கு பின்னாடியும் பல கதைகள் இருக்கும். அம்மாவை பார்க்கறதுக்காக ட்ரெயினில் பயணப்பட்டிருக்கலாம், குழந்தைங்களை பார்க்கறதுக்காக பயணப்பட்டிருக்கலாம், இன்னும் எவ்வளவோ காரணங்கள் இருக்கும். அந்த குடும்பத்தோட நிலைமை யோசிச்சு பாருங்க. நடந்து முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் யோசிச்சு பிரயோஜனம் இல்லை நீங்க சொன்னீங்கன்னா அட்லீஸ்ட் அந்த குடும்பங்கள் இதுக்கப்புறமாச்சும் கொஞ்சம் ஃபினான்ஷியலாக மேலே வர இழப்பீட்டு தொகைன்னு ஒன்று இருக்குல்ல, அதை அதிகப்படுத்தினா நல்லாயிருக்கும். பார்க்கலாம் நடக்குதான்னு. அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இது சிபிஐயோ இதை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. இந்த ஒடிஷா அனர்த்தம் அப்படின்றது விபத்தா சதியா? மக்கள் நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்கள் ஏதோ இருந்தாலும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.